இரு நாடுகளுக்குமான பிரச்சனை இது, மதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி எல்லோரும் திசை திருப்ப பார்க்கிறாங்க. அது மிக மிக தவறு. அந்த நதிகள்ல இருபது சதவீதம் மட்டுமே நீர் இந்தியா பயன்படுத்துகிறது. மீதி எண்பது சதவீதம் நீரை pakistan தான் பயன்படுத்துகிறது. சிந்து நதி நீரை தடுத்தால் pakistan பாலைவனமாக மாறிவிடும். குடிக்க கூட தண்ணி இல்லாம அந்த மக்கள் அவதிப்படுவார்கள். அப்பாவி மக்களுக்கு குடிக்கின்ற தண்ணீரை நீங்கள் தடுத்து விட முடியும் என்றால் அது சாதாரணமான விஷயம் கிடையாது, தடுக்கவும் முடியாது. pakistan தொடர்ந்து நம்ம மீது இதே மாதிரி சீண்டல் வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து இதே போன்று செய்வார்கள் என்றால் அதை மன்னித்துக் கொண்டே இருக்கவும் முடியாது. அவர்களுக்கு சரியான பாடங்களை கற்பித்தே தீர வேண்டும். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா pakistan நேரடியாக இப்போது மோதல் தொடங்கியிருக்கிறது. இதற்கு முன்பு இந்தியாவிற்கும் pakistan உக்கும் நான்கு முறை மோதல் நடந்திருக்கிறது. ஆனால் அப்போதெல்லாம் இல்லாத ஒரு மிக பெரும் பயங்கரவாத நடவடிக்கையில் pakistan ஈடுபட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி Kashmir ல சுற்றுலாவிற்கு சென்றிருந்த அப்பாவி மக்களை இருபத்தி ஆறு பேரை அந்த தீவிரவாத கும்பல் சுட்டு படுகொலை செய்திருக்கிறது. இந்த பிரச்சனை இரு நாடுகளுக்குமான பிரச்சனை, இது மதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி எல்லோரும் திசை திருப்ப பார்க்கிறாங்க. அது மிக மிக தவறு. இது இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஒரு நாடு தீவிரவாதத்தை ஊக்குவித்து இன்னொரு நாட்டு மீது தாக்குதல் நடத்துகிறது. அப்படிதான் இதை புரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய, இது இஸ்லாமிய தீவிரவாதிகள், இந்து தீவிரவாதிகள், கிறிஸ்துவ தீவிரவாதிகள், பௌத்த தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கவே கூடாது. இது மிக ஆபத்தான அணுகுமுறை. இது இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மோதல். அந்த மோதலினுடைய விளைவாக எப்போதும் இல்லாத அளவிற்கு தற்பொழுது அப்பாவி மக்களை திட்டமிட்டு படுகொலை செய்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்க வேண்டியது. இதற்கு இந்தியா எடுக்கின்ற அனைத்து விதமான நடவடிக்கைகளுக்கும் நாம் பகிரங்கமாக ஆதரவு தர வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்தியா இப்போதும் இல்லாத அளவிற்கு இப்போது ஒரு புதிய யுக்தியை கையாண்டிருக்கிறது. அதாவது தண்ணீர் யுத்தம். அந்த தண்ணீர் யுத்தமாகப்பட்டது இப்போது தொடங்கியிருக்கிறது. இந்தியாவில் இருந்து pakistan வழியாக செல்லக்கூடிய ஆறு ஆறுகள் இருக்கிறது. அந்த ஆறு ஆறுகளில் மூன்று ஆறுகள் மிக முக்கியமானவை. சிந்து நதி, ஜீலம் நதி, செனாப் நதி ஆகிய இந்த மூன்று ஆறுகளும் இந்தியாவில் தொடங்கி pakistan வழியாக செல்கிறது. pakistan விவசாயிகளுக்கும் குடிநீருக்கும் இந்த மூன்று ஆறுகள் தான் முக்கியமான ஆறு. தொடங்குவது என்னவோ நம்ம நாட்டு தான், ஆனா அது முடிவது pakistan ல. அந்த நதிகள்ல இருபது சதவீதம் மட்டுமே நீர் இந்தியா பயன்படுத்துகிறது. மீதி எண்பது சதவீதம் நீரை pakistan தான் பயன்படுத்துகிறது. அதுதான் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து அப்படின்னு சொல்லிட்டு நமது indian அரசு அதிரடியான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. இந்த சிந்து நதி ஒப்பந்தம் அப்படின்றது எப்ப போடப்பட்டது அப்படின்றதுதான் மிக முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா pakistan பிரிந்த போது அந்த ஒப்பந்தம் போடப்படவில்லை. ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு pakistan உக்கு செல்லுகின்ற நீரை தடுப்பதற்கான வேலைகளை இந்திய அரசு முன்னெடுத்தது. அப்போது அதற்கு pakistan எதிர்ப்பு தெரிவித்தது. அதன் பின்னாடி உலக வங்கியினுடைய தலைமையில ஒரு குழு அமைத்து ஏறத்தாழ ஒன்பது ஆண்டுகள் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி pakistan ல அப்போதைய பிரதமர் முகமது அயூப்கான் அவர்களும் உலக வங்கியும் இணைந்து கையெழுத்திட்டு அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. சிந்து நதியை நீங்க தடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஒப்பந்தம் ரத்து அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சிந்து நதி நீரை தடுத்தால் pakistan பாலைவனமாக மாறிவிடும். குடிக்க கூட தண்ணி இல்லாம அந்த மக்கள் அவதிப்படுவார்கள். இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்டா எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது தெரியவில்லை. ஆனால் அந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கிறது இந்திய அரசு. அந்த ஆறுல மூன்று நதிகள், சிந்து நதி சேர்த்து மூன்று நதிகள் வந்து pakistan உக்கு செல்லக்கூடியது. மீதி மூன்று நதிகளை இந்தியா முழுமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அது விட்டுருவோம். சிந்து நதி, செனாப் நதி, ஜீலம் நதி ஆகிய அந்த மூன்று நதிகள் இருக்கக்கூடிய தண்ணீர் தான் இன்னைக்கு pakistan உக்கு குடிநீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. அந்த ஆதாரத்தை நிறுத்திவிட்டால் pakistan மக்கள் குடிநீர் கூட கிடைக்காமல் மிக பெரும் பஞ்சத்தில் அடிபடுவார்கள். அந்த நடவடிக்கை தான் தண்ணீர் யுத்தம் அப்படின்ற பேர்ல இந்திய அரசு முன்னெடுத்திருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான நடவடிக்கை. ஆனா இந்த நடவடிக்கை சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்டா உலக நாடுகள் இதை ஒப்புக்கொள்ளுமா? ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களை தாக்கியது pakistan தீவிரவாதிகளா அல்லது தனி குழுக்களா, அவர்களை ஊக்கப்படுத்திய அரசாங்கமா? அவர்கள் மீது நீங்க தாக்குதல் நடத்துங்கள், நடவடிக்கை எடுங்கள். ஆனால் குடிநீரை தடுப்பதற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. இதை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளுமா என்பது தெரியவில்லை. தற்போது மிக அவசரமாக சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து என்பதை இந்திய அரசு அறிவித்திருக்கிறது. இது இந்த நேரத்துல இதை வரவேற்கக்கூடியது. நீங்க இந்திய ராணுவத்தை தாக்கியிருக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் வீரர்களை தாக்கியிருக்கணும். அதை விடுத்து சுற்றுலாவுக்கு செல்லக்கூடிய அப்பாவி மக்களை தாக்குறது மிகப்பெரிய தவறான செயல். இது pakistan அரசு உடந்தையா இருந்திருக்கிறது அப்படின்றதுதான் அவலம். pakistan தொடர்ந்து நம்ம மீது இதே மாதிரி சீண்டல் வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து இதே போன்று செய்வார்கள் என்றால் அதை மன்னித்துக் கொண்டே இருக்கவும் முடியாது. அவர்களுக்கு சரியான பாடங்களை கற்பித்தே தீர வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை இப்போது இந்திய அரசு தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதெல்லாம் வான்வழியில விமானங்கள் போர் பயிற்சியை எடுத்திருக்காங்க. அவனும் pakistan உம் அதற்கு எதிராக சில அதிரடி நடவடிக்கைகள் அவங்களும் எடுத்திருக்கிறாங்க. எப்போது வேண்டுமானாலும் போர் வரலாம் அப்படின்ற மாதிரி இதை பார்க்கப்படுகிறது. போர் என்பது அவ்வளவு சுலபமானது கிடையாது. ஒரு போர் தொடுத்தா இப்ப பாருங்க, ரஷ்யாவுடைய பொருளாதாரம் எல்லாம் படு பாதாளத்துல போயிடுச்சு. உக்ரைன்லாம் பாவம், அங்கெல்லாம் என்ன செய்வதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க நாட்டு மக்கள்லாம். பொருளாதாரத்துல அவ்வளவு வீழ்ச்சி. அதனால் இது போர் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்று சொல்வது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. அதுக்கு சாத்தியம் இருப்பதாக கூட நான் பார்க்கல. ஆனாலும் இந்த சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து என்பது போரை விட மிக ஆபத்தானது, மிக பயங்கரமானது. அந்த ஒப்பந்தம் ரத்து செய்த பின்னாடி அந்த நதியை தடுக்கணும். தடுத்து அங்க தண்ணி போக விடாம தடுக்க முடியுமா, அது சாத்தியமா அப்படின்னு தெரியல. இந்திய அரசு பயமுறுத்தி இருக்குது, அந்த ஒப்பந்தம் காலாவதியாகப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆனா அது சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்டா, மூன்று அணைகளையும் நீங்க உடனடியா தடுத்து நிறுத்திட முடியுமா? அந்த தடுத்து நிறுத்துற அளவுக்கு நம்ம இப்போது ஒரு பெரிய அணையை கட்ட முடியுமா? அதை கட்டுவதற்கு உலக நாடுகள் அனுமதிக்குமா அப்படின்லாம் தெரியல. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் இந்த எச்சரிக்கை, இந்த ஆபத்தை pakistan உக்கு கொடுத்திருக்கிறார்கள், உணர்த்திருக்கிறார்கள். இந்த மாதிரி தண்ணீரையே நாங்கள் தடுத்து விடுவோம், உங்கள் வாழ்வாதாரத்தையே மிகப்பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாக மாற்றி விடுவோம் என்று இந்திய அரசு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது அப்படின்னு தான் இதை பார்க்கணும். இந்த நதியை தடுத்ததன் மூலமாக, இந்த ஒப்பந்தம் ரத்தின் மூலமாக வேற எதுவும் இதில் சாதிக்க முடியும் என்று நம்மால் கணிக்க முடியவில்லை. ஏன் என்றால் உலக நாடுகள் அதற்கு ஒற்றுக்கொள்ளாது. அப்பாவி மக்களுக்கு குடிக்கின்ற தண்ணீரை நீங்கள் தடுத்து விட முடியும் என்றால் அது சாதாரணமான விஷயம் கிடையாது, தடுக்கவும் முடியாது. இது ஒரு எச்சரிக்கையாக தான் பார்க்கப்படும். அதே போன்று போர் நடக்குமா அப்படின்னாலும் போருக்கும் சாத்தியம் கிடையாது. போர் நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீங்க உடனடியா அதை அதிரடியா இறங்கி ஒரு பதினஞ்சு இருபது நாளையில அந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். அப்படின்னாதான் அது வெற்றி. இல்லைன்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய தோல்வி, இந்தியாவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். அதனால் இது எந்த அளவிற்கு இந்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று தெரியவில்லை. ஆனாலும் pakistan pakistan இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளுக்கு அவர்கள் ஊக்கம் கொடுப்பது, அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருப்பது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அம்பலப்பட்டு வருகிறது, தெரிய வருகிறது. இது மிகப்பெரிய ஆபத்து. pakistan எடுத்திருக்கும் இந்த நடவடிக்கையை இந்தியர்கள் ஒவ்வொருவரும் வன்மையாக கண்டிக்க வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போது இந்த காலகட்டத்தில் இந்திய அரசு எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் நாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.